வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகளில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. அறத்தினால் வீழ்ந்து விட்டாய், அந்நியன் வலியனாகி மரத்தினால் வந்து செய்த வன்மையை பொறுத்தல் செய்யாய், முரத்தினால் புலியை தாக்கும் மொய் வரைக்குறப் பெண் போல திறத்தினால் எலியை ஆகி செய்கையால் உயர்ந்து நின்றாய். இந்த கவிதை முதல் உலகப் போரில் ஜெர்மனியிடம் பெல்ஜியம் தோற்றுவிட்டது. ஆனால் பாரதி பார்க்கிறார், அந்த பெல்ஜியம் பக்கத்தில் நியாயம் இருக்கிறது. எனவே அந்த நாட்டிற்கு தோற்று போனாலும் வாழ்த்து பாடல் பாடினார் பாரதி. இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி எழுதப்பட்டது. என்ன சொல்றார் அவர்? ஏ பெல்ஜிய தேசமே, நீ மாற்றான் முன் மண்டியிடக்கூடாது என்னும் தர்மத்தை கடைபிடித்ததால் போரில் ஈடுபட்டு தோற்று போய்விட்டாய். நீ அடிமையா சுலபமா அவங்கிட்ட கையை கட்டி நின்றிருந்திருக்கலாம். அப்படி நின்று உன் நாட்டை காப்பாற்றி கொண்டிருந்திருக்கலாம். ஆனா நீ அதை செய்யல. நீ கம்பீரமாக அவனை எதிர்த்து போரிட்டாய். அவன் பலம் மிக்கவன், அக்கிரமமா உன் நாட்டுக்குள்ள நுழைஞ்சி அவன் செய்த அந்த கொடிய செயல்களை எல்லாம் நீ சகித்து கொண்டிருக்காமல் துணிச்சலோடு போரிட்டாய். ஜெர்மனியின் பலமும் உனக்கு தெரியும், உன்னுடைய பலவீனமும் உனக்கு புரியும். ஆனாலும் நீ பலவீனமான நிலையில் கையை கட்டி கொண்டு நிற்கவில்லை. எங்க நாட்டுல முரத்தை கொண்டு ஒரு பெண் புலியை விரட்டியதாக சங்க இலக்கியத்தில் நாங்க படிச்சிருக்கோம். பாருங்க, புலி கம்பீரமானது, வலிமையானது. இந்த பெண் பலவீனமானவள். அவ வச்சிருக்க கருவி அதை விட பலவீனமானது, ஒரு முறம் வச்சிருக்கா. ஆனால் அந்த பெண் புலியை கண்டு பயப்படவில்லை. அந்த மன உறுதி, தன் கையில இருக்க அந்த முறத்தை கொண்டு அந்த புலியை விரட்டி அடிச்சா. அது போலதான் பெல்ஜிய தேசமே, நீ எளிமையான நாடாக இருந்த பொழுதும் அந்த வலிமை மிக்க ஜெர்மனியை எதிர்த்து நின்றதன் மூலமாக நீ செய்கையால் உயர்ந்து விட்டாய். உன்னுடைய திறம் எளிமையா இருக்கலாம், ஆனால் உன்னுடைய செயல் வீரம் நிறைந்தது. அந்த செயலின் கம்பீரத்தினால் நீ உயர்ந்து நிற்கிறாய். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் ஒவ்வொரு ஒரு தனி மனிதரும் சரி, நாடும் சரி வாழ வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.